Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம மதுரை மகன்யாஸில் இருக்கோங்க. ஸோ இன்றைக்கி மகன்யாஸில் நம்ம பார்க்க போகிறது சாஃப்ட் டிஷ்யூ சாரி, பூனம் டிஷ்யூனே சொல்லலாம். அந்தளவு ரொம்ப சாஃப்டாக இருக்குது பாருங்கள். ரெகுலர் வேர்க்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ இந்த சாரீ 695 நியூ இயர் ஸ்பெஷலாக கிறிஸ்மஸ் ஸ்பெஷலாக வந்திருக்கக்கூடிய அரைவல்ஸ் தான் இது. இதில் அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதில் ஒரு சில வெரைட்டிஸ் மட்டும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த சாரீ கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு 695 கிட்டத்தட்ட 700 ரூவா ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய வெரைட்டிஸ் ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்து அந்த பார்டர் கலர் மட்டும் மாறுது பாருங்கள். லாவெண்டர் பேஸ், அதுக்கப்புறம் பிங்க்கு, இது lavender, light shade of lavender, ஒரு மாதிரி க்ரீன், பிங்க்கு. ஸோ இந்த மாதிரி இது வந்து ஒரு லைட் ஷேட் ஆஃப் க்ரீன், இந்த மாதிரி கலர்ஸ் மட்டும் உங்களுக்கு வந்து மாறுது. ஸோ வாங்க அந்த கலெக்ஷன்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ இதெல்லாமே உங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும் வியர் பண்ணுறதுக்கு. ஸோ இது ப்ளவுஸு, இது வந்து முந்தான சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் இப்போ பார்க்கலாம். இது சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் ஃபுல்லாமே இந்த மாதிரி டிஜிட்டல் ஃப்ளாரல் டிசைன் கொடுத்துருக்காங்க. ஸோ இதே மாதிரி தான் ஸ்லைட் சேஞ்சஸ் உங்களுக்கு ஒவ்வொரு சாரிலையும் இருக்கும். இது முந்தான, இது ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் இது. ஸோ அடுத்த சாரீ இது ரொம்ப ஸ்டன்னிங்காக இருக்குது பாருங்கள். ட்ரெண்டியாக இருக்குது கலெக்ஷன்ஸ் வந்து. இது முந்தான, இது ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய அந்த ஃப்ளாரல் டிசைன் பாருங்கள். ஓகே, ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். பிங்க் பேஸாக இருக்குது. இந்த சாரீ எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். ஸோ இது வந்து ப்ளவுஸு, இது வந்து முந்தான. சாரீ உள்ள ஃபுல்லாமே இந்த மாதிரி ஃப்ளாரல் டிசைன் டிஜிட்டல் பிரிண்டில் நல்லா ராயலான லுக் இருக்குது பாருங்கள். ஸோ இது வந்து ஒரு ஷிம்மரியான ஒரு சாரீ. சாரீ ஃபுல்லாமே அந்த ஷிம்மரி லுக் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா டிஷ்யூன்ற மாதிரி உங்களுக்கு மொட மொடப்பாக இல்லை, சாஃப்ட் டிஷ்யூங்க. ஸோ இது வந்து ஒரு பூனம் ஸ்டஃப் மாதிரி உங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். அடுத்த சாரீ இது வந்து முந்தான, இது ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஓகே, ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். இது வந்து முந்தான, இது ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். இது ப்ளவுஸு, இது முந்தான, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன்.
அடுத்து ஒயிட் பேஸில் இருக்கக்கூடிய சாரீ. ஸோ கிறிஸ்மஸ் ஸ்பெஷலாக நிறைய அரைவல்ஸ் வந்திருக்கு. அதில் இன்றைக்கி நம்ம ஒரு அரைவல்ஸ் பார்த்தோம். ஸோ இந்த மாதிரி புது கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து பார்க்கலாம் மகன்யாஸில். இந்த சாரீக்கு வந்து ப்ளவுஸ் இது, இது முந்தான சாரீ உள்ள ஃபுல்லாமே இந்த மாதிரி ஒயிட் பேஸில் வந்து ஃப்ளாரல் டிசைன் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குல்ல? ஸோ இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் கிறிஸ்மஸ் ஸ்பெஷலாக, நியூ இயர் ஸ்பெஷலாக என்ன வந்திருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மதுரை மகன்யாஸ் வந்து பார்த்திங்கன்னா தெற்கு மாசி வீதியில் ஒரு பிரம்மாண்ட ஷோரூம். வந்தீங்க அப்படின்னா கலெக்ஷன்ஸை பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அள்ளிட்டு போகலாம். இன்னொரு வீடியோவில் ஒரு புது கலெக்ஷன்ஸோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.